ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். இங்கே நாம் ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். பவுலும் சீலாவும் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கித்ததினாலே குறி சொல்லுகிற ஒரு பெண்ணுடைய அந்த ஆவி அவளை விட்டு வெளியே போனதுனாலே அவன் அவளுடைய எஜமான்களுக்கு வரவேண்டியதான அந்த வருமானம், அந்த நம்பிக்கை எல்லாம் அற்று போனபடினாலே பவுலையும் சீலாவையும் பிடித்து அடித்து தொழுமரத்திலே மாட்டி வைத்திருக்கிறார்கள். சிறைச்சாலையிலே கட்டப்பட்டவர்களாய், தொழுமரத்திலே கால்கள் மாட்டப்பட்டவர்களாய், நடு ராத்திரியிலே தேவ சமூகத்திலே பாடி துதித்து ஜெபம் பண்ணுகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்களிலே நாம் இதை வாசிக்கிறோம். அவர்கள் பாடி துதித்து ஜெபம் பண்ணுகிறதை காவலில் வைக்கப்பட்டிருந்த எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்தார்களா? நடந்தது என்ன? சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாய் பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறந்தது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. அங்கே ஒரு விடுதலை உண்டாகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இவர்கள் மாத்திரம் விடுவிக்கப்பட்டவர்களை அல்ல, சிறைச்சாலையில் இருந்த எல்லாருடைய கட்டுகளும் கழண்டு போனதை நாம் பார்க்க முடிகிறது. இருபத்தி ஏழாம் வசனத்திலே சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறதை கண்டு எல்லாரும் தப்பித்து விட்டார்கள் என்று சொல்லி தன்னைத்தானே மாய்த்து கொள்ள போகிறான். அப்படி மாய்த்து கொள்ள போகிற அந்த நேரத்துல தான் பவுல் மிகுந்த சத்தமிட்டு சொல்லுகிறார், உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். உடனே இந்த சிறைச்சாலைக்காரன் அவர்களை வெளியே அழைத்து கொண்டு வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். பிரியமானவர்களே, அவனுக்கு நல்லா தெரியும் இவங்க ரட்சிப்புக்கேற்ற வழியைத்தான் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி. அந்த குறி சொல்லுகிற பெண்ணும் கூட அங்கே அறிக்கை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். அவளும் கூட அறிந்திருந்தாள், அந்த பிசாசும் கூட அறிஞ்சிருந்துச்சு இவர்கள் ரட்சிப்பின் வழியை அறிவிக்கிறவர்கள் என்று சொல்லி. அதை சிறைச்சாலைக்காரனும் அறிந்திருந்தான். ரட்சிப்பின் வழியை அறிவித்ததினாலேதான் இவர்கள் சிறைச்சாலைக்கு வந்து இவ்வளவாய் தண்டிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி. இந்த சூழ்நிலையில தான் அவன் கேட்கிறான், ஆண்டவமாரே, நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. பவுல் சொல்லுகிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அங்கே அவர்களுக்கு போதிக்கிறதை, தேவனுடைய வசனத்தை அவனுக்கு மாத்திரமல்ல அவனுடைய வீட்டார் அனைவருக்குமே போதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் சந்தோஷமாய் எல்லாரும் ஞான ஸ்நானம் பெறுகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே, மேலும் ராத்திரியில் அந்நேரத்திலே தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும் அவர்களுடையவர்கள் அனைவரும் உடனே ஞான ஸ்நானம் பெற்றார்கள். முப்பத்தி நான்காம் வசனம், பின்பு அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கூட்டி கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மன மகிழ்ச்சியாய் இருந்தான். அவன் மாத்திரம் ரட்சிக்கப்படலைங்க, அவன் வீட்டார் அனைவரும் அவனை சார்ந்த யாவருமே அங்கே ரட்சிக்கப்படுகிறார்கள், ஞான ஸ்நானம் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இங்கே ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு வழியை பவுல் சொல்லுகிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். விசுவாசி அப்படின்னா என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி அப்படின்னா என்ன? வாசிக்கலாம். ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட கேள்விக்கு கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி. கர்த்தராகிய இயேசுவை விசுவாசிக்கிறதுனா என்ன அப்படின்றதுக்கு பவுல் ரோமர் பத்தாம் அதிகாரத்துல எழுதுகிறார், தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நீ விசுவாசிக்க வேண்டும். தேவனை விசுவாசிக்கிறதுனா என்ன? தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஏன் இதை சொல்றார் அப்படின்னா, அங்கே ஒரு கூட்ட யூதர்கள், அங்கே இருந்த யூதர்கள் எல்லாருக்குள்ளயுமே ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு மரித்தோரிலிருந்து எழும்பல, அவருடைய சீஷர்கள் அவரை களவாய் கொண்டு போய் விட்டார்கள் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள்ளே இருந்தது. அதை மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம், அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள். இந்த பேச்சு யூதருக்குள்ளே இந்நாள் வரைக்கும் பிரசித்தமாயிருக்கிறது. அப்போ களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்கிறதான பேச்சு இந்நாள் வரைக்கும் யூதருக்குள்ள பிரசித்தமாயிருக்கு. அவங்க நம்பிக்கை என்ன? இயேசு உயிர்த்தெழுதல, சீஷர்கள் களவாய் கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது அவங்க நம்பிக்கை. அதனாலதான் பவுல் அங்கே சொல்ற, தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதை நீ விசுவாசிக்கணும். ஏன்? நாம் நீதிமான்களாக்கப்படும்படியாகத்தான் அவர் மரித்தார். அதனால தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். இன்றைக்கும் அவர் பிதாவின் வலது பாரிசத்திலே நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை நீ விசுவாசிக்க வேண்டும் என்று அவனுக்கு அங்கே போதித்து சொல்லுகிறதை நமக்கு பார்க்க முடிகிறது. முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். நான் என்ன போதித்திருப்பார் என்பதை நான் யோசித்து பார்க்கும் பொழுது ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டது போல, இங்கே பேதுருவும் கூட அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே அங்கே கூடியிருந்த ஜனங்களுக்கு அவர் பிரசங்கிக்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, அப்பொழுது பேதுரு பதினோருவரோடும் கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய், யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி தன்னுடைய பேச்சை, தன்னுடைய பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கிற வேளையிலே அவர் சொல்லுகிறார், ஆவியானவர் எங்கள் மேல் பொழிந்தருளி இருக்கிறார், நாங்க வெறி கொண்டவர்கள் அல்ல. காரணம் என்ன அப்படின்னா, பெரிதும் பயங்கரமான ஒரு நாள் வரப்போகிறது, கடைசி நாள் வரப்போகிறது. அப்போ மாம்சமான யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன் என்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் யோவேல் தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படிதான் இப்படி நடந்துச்சு. அந்த கடைசி நாள் வருகிறதற்கு முன்பதாக யார் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறானோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி இருபத்தி ரெண்டாம் வசனத்துல சொல்றாரு. இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கொஞ்சம் கேளுங்க. நசரேயனாகிய இயேசு பாவங்களை மன்னிக்கும்படியாக தான் வந்தார். இந்த பூமியில நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார், அற்புத அடையாளங்களை எல்லாம் செய்தார். அப்படி தன்னை வெளிப்படுத்தியும் கூட நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை நம்பவில்லை. நீங்க அவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தீர்கள், அவரை கொலை செய்தீர்கள். ஆனால் தேவன், பிதாவாகிய தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு தாவீது பதினாறாம் சங்கீதத்திலே சொல்லப்பட் சொன்னதான அந்த காரியத்தை அங்க விளக்கி சொல்லுகிறார். ஏன் தாவீதை அங்க சொல்ல வேண்டிய காரியம் வந்ததென்றால், இவர்கள் தாவீதை தாவீதின் வம்சத்துலதான் இயேசு பிறப்பார், மேசியா வருவார் என்பதை அவர்கள் நம்புனாங்க. ஆனா இயேசுதான் மேசியாங்கிறத நம்பல. அதனால தாவீதே அவர் அங்க மென்ஷன் பண்ணி சொல்றாரு, என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர் அப்படிலாம் சொல்லிட்டு தாவீது தன்னைத்தானே சொல்லியிருப்பானே. ஆனால் தாவீது இன்னும் உயிர் தழுதலையே, உயிர் தழவில்லையே. தாவீது சொன்னது இயேசு கிறிஸ்துவை தான் சொன்னாரு, நீங்க அதை நம்பித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அங்கே சொல்றாரு. முப்பத்தி ஆறாம் வசனத்திலே, ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவனும் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாக அறிய கடவர்கள் என்றார். இதை சொன்ன உடனே அங்க இருந்த எல்லாரும் கேக்குறாங்க, நாங்க என்ன செய்யணும்? அதை இப்ப நீங்க முப்பத்தி ஏழாம் வசனத்துல வாசிங்கன்னா, இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலர்களையும் பார்த்து, சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இந்த பிரசங்கத்தை தான், இதை தான் பவுலும் அங்கே விளக்கி சொல்லி இருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா யூதர்களுடைய நம்பிக்கை அப்படித்தான் இருந்தது. அதனால பேதுரு பிரசங்கித்த இந்த வார்த்தைகளையே அவர் விவரித்து சொல்லியிருப்பார். இன்னும் கூட விவரித்து சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நியாயப்பிரமாணத்தின் அனைத்து காரியங்களிலும் தேறின மனுஷன் பவுல். அதனால இந்த சுவிசேஷத்தை தெல்ல தெளிவாய் அந்த சிறைச்சாலைக்காரனுக்கும் அங்க இருந்த எல்லாருக்கும் அவர் அறிவிக்க வாய்ப்பு இருந்திருக்கும். பிரியமானவர்களே, இங்க எப்படி பேதுருவின் இடத்துல நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்ட உடனே நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்று ஞானஸ்நானம் பெற வேண்டும், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள்னு பேதுரு சொன்ன உடனே அங்க ஒரு மூவாயிரம் பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெறுகிறதை பார்க்க முடிகிறதோ, அதே போல பவுல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன உடனே அங்கே ஒரு கூட்டம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெறுகிறதை பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் அதே எழுப்புதலின் நாட்களிலே தான் நாம் இருக்கிறோம். நாம் அநேகர் இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவை நம்பாதவர்களா, இயேசு கிறிஸ்துவை ஒரு புனிதராகவும், இயேசு கிறிஸ்துவை ஒரு பரிசுத்தவானாகவும், இயேசு கிறிஸ்துவை அற்புத அடையாளங்கள் செய்த ஒரு மனிதனாகவும் பார்க்கிற ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்கு நடுவிலே அவர்தான் கிறிஸ்து, அவர்தான் மேசியா, நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டவர் அவர்தான், இந்த பூமியில ரட்சிப்பை பெற வேண்டும் ஆனால் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் இந்த பூமியில கட்டளையிடப்படவில்லை என்பதை நாம் தெல்ல தெளிவாய் நாம் அவர்களுக்கு பிரசங்கிக்கும் பொழுது நிச்சயமாய் அங்கே ரட்சிப்பு உண்டாகும் பிரியமானவர்களே. ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை செய்யப்படும். எல்லாரும் கிறிஸ்துவே தெய்வம் என்று அறிக்கை செய்கிற ஒரு நாட்கள் வரும் பிரியமானவர்களே. அதற்கு நாம் அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் நம்மை கொண்டும் பவுல் மூலமாய் பேதுரு மூலமாய் செய்ததான அற்புதங்களை கர்த்தர் நம்மை கொண்டும் செய்வார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதான சிறைச்சாலைக்காரனுக்கும் இஸ்ரவேல் குடும்பத்தார் அனைவருக்கும் மனம் திரும்புதலையும் ரட்சிப்பையும் பிரசங்கித்த பேதுருவை போல பவுலை போல நாங்களும் தைரியமாய் திருஷ்டாந்தமாய் கிறிஸ்துவே தெய்வம் என்பதை அறிக்கை செய்ய அறிவிக்க கர்த்தர் எங்களுக்கு பலனையும் கிருபையும் தாங்க. எப்படி அப்போஸ்தலர்கள் தைரியமாய் தேவனுடைய வார்த்தை பிரசங்கித்தார்களோ அதே போல நாங்களும் தைரியமாய் பிரசங்கிக்கத்தக்கதான ஒரு வாக்கும் வல்லமையும் எங்களுக்கு பெருக வேண்டும் என்று நாங்கள் உம்மிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையினால் எங்களை நிரப்பி நடத்துவீராக. தேவன் எங்களை ஆசீர்வதிங்க. அப்படிப்பட்ட மகிமையின் வல்லமையும் எங்கள் மூலமாய் வெளிப்படட்டும். உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.